எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வெள்ளை தட்டைப்பயிறு சுண்டல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வெள்ளை தட்டைப்பயிறு வந்து ஒரு கால் கிலோ வந்து எடுத்து ஒரு கிணத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி எடுத்து ஒரு அரை லிட்ரு எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு ஆறு மணி நேரம் கழித்து குக்கரில் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை ஆறுனதுக்கப்புறம் அந்த வெயிட்டை எடுத்துகிட்டு அதை தனியாக திறந்து வச்சுருங்க. கடாயில் வந்து ஒரு எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு வெங்காயத்தை எடுத்து வெட்டி போட்டுக்கோங்க. ரெண்டு மிளகா வத்தல் எடுத்து அதில் போட்டுருங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் அவிச்சு வச்ச அந்த தட்டைப்பயிறு வெள்ளை தட்டைப்பயிறு சு எடுத்து அதை எடுத்து அந்த சட்டியில் போட்டுட்டு தண்ணியை நல்லா வற்ற விட்ருங்க. வற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரே சுண்டல் மட்டும் எடுத்து ஒரு கிணத்துல எடுத்து போட்டு அமுக்கி பாருங்கள். நல்லா அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை மாதிரி சமைச்சு எல்லாருக்கும் கொடுங்க. நன்றி.